வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீனா வீட்டில் தான் காமிக்கிறாங்க. ஹவுஸ் ஓனர் இருந்துட்டு இத்தனை பேர் இருந்து எனக்கு தான் அந்த உண்மை தெரிய வரணுமா, நான் கூட என்னமோ நினச்சேன், ஆனால் வந்துட்டு ரீனா வந்துட்டு ரதியோட பொண்ணுன்னு என்னால் நம்பவே முடியல, இவ்வளோ பெரிய வயசில் ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட புலம்பிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் இருந்துட்டு அதுக்கு தான் அடுத்தவங்க பேசுகிறத வந்து ஒட்டு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது நான் எங்கே வேணும்னேவா போய் ஒட்டு கேட்டேன், அந்த சோனியா பொண்ணு அவளோட இயர்பாட்ஸை விட்டுட்டு போயிட்டா, அது கொடுக்க போகும்போது நான் அதை கேட்டுட்டேன், என்னன்னு தெரிஞ்சுக்கல அப்படின்னா எனக்கு ஒரே தலைவலியாகவே இருக்குது அப்படின்றாங்க. சரி நீ அதுக்கு ரீனாவையே கூப்பிட்டு கேட்டுற வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த சோனியா பொண்ணு கூடவே இருக்கே, என்னதான் சோனியா பொண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம போய் எப்படி இப்படி கேட்க முடியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக ரீனாவே வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன என்கிட்ட பேசணும் கேளுங்க அப்படிங்கும்போது இவங்க வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இல்லைம்மா வாடகை ஏற்றலான்ட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. வாடகை ஏற்ற போகிறீங்களா எவ்வளோ அப்படின்னு கேட்கும்போது ஒரு நூறுரூவா ஏற்றலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி மாற்றி சொல்லிடுறாங்க. அதுக்கு ரீனாவும் இருந்துட்டு அவ்வளோதானா, சரிங்க ஆண்டி நான் அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஏற்றி தந்துடுறேன் அப்படின்றாங்க. ஆனால் சோனியா இருந்துட்டு நூறுரூவா அவளுக்கு ஏற்ற ஹவுஸ் ஓனர் தான் பிடிச்சி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ ஹவுஸ் ஓனர் இருந்துட்டு இப்பயே கேட்டிருந்துருக்க வேண்டியதானே நீ, ஏன் அப்புறம் ஏன் தலையை போட்டு நீ ஊட்டிகிட்டு இருப்ப அப்படின்றாரு. சரி சோனியா பொண்ணு போனதை கேட்டுடலாம் அப்படின்றாங்க. இல்லை அப்படின்னா நீ ரதிக்கிட்டே போய் டேரெக்டாக கேட்க வேண்டியதானே அப்படின்றாங்க. ரதிக்கிட்ட போய் எப்படி கேட்க முடியும் அப்படின்றாங்க. இல்லை சோனியாக்கிட்டே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோனியாட்ட கேட்குறாங்க. இந்த மாதிரிம்மா நான் உங்ககிட்ட வந்ததுலேருந்தே பேசவே இல்லை, நீ ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் பேச வந்தோம் அப்படின்றாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் தப்பானலாம் நினச்சிக்க மாட்டேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. அப்போ உடனே ஹவுஸ் ஓனர் ஆண்டி இருந்துட்டு இருமா உங்ககிட்ட தான் பேசணும், ரீனாவும் நீயும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஏன் அப்படிங்கும்போது ரீனாவோட அம்மா அப்பாலாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சோனியா இருந்துட்டு அவள் பால் காய்ச்சும் போது இந்த மாதிரி எனக்கு அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லி சொன்னாதான் என்கிட்ட சொன்னாலே அப்படின்றாங்க. இருந்தாலும் உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணியிருப்பாங்கள்ல அவள் எப்பத்துலேருந்து ஆர்ஃபனேஜில் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு, அவள் கை குழந்தையாக இருக்கும்போதே அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்க யார் என்னன்னு கூட அவளுக்கு தெரியாது, ஹாஸ்டலில் எனக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் ஷேர் பண்ணுவேன், ஆனால் அவள் அவள் அவளோட சோகத்தை எல்லாத்தையுமே அவள் தலவாணிக்கிட்ட தான் ஷேர் பண்ணுவாள், எனக்கு தெரிஞ்சதை விட அந்த தலவாணிக்கு தான் அவளோட சோகம் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி சோனியா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஹவுஸ் ஓனர் ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப ச சோகமாயிடுது. அவங்க மூஞ்சே வாடி போன மாதிரி ஆயிடுது. அப்படியே அந்த சீனை முடிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் தான் காமிக்கிறாங்க. நம்ம அர்ஜுன் வந்து ஆர்கே சாரை பார்க்க வராருங்க. அப்போ வந்து ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. டாக்குமெண்ட்டை கொடுக்கும்போது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் கேட்குறாங்க. அதுக்கு ஆர்கே சார் இருந்துட்டு ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துட்டு இப்போ எதுக்கு இந்த அவசரம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா நான் இன்னும் எத்தனை நாள் உயிரோடு இருப்பேனே தெரியாது, எனக்கு அப்புறம் நீ தானே இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கணும், அதனால தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்காக நானும் பல்லவி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், நீ பார்த்து வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
அப்படியே நம்ம தேஜுவை காமிக்கிறாங்க. தேஜு இப்போ தான் இன்டர்ன் ரூம்குள்ளே வராங்க. அப்போ யாரோ அழுதுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. போய் பார்க்குறாங்க, நம்ம நவீன் தான் அங்கே இருக்காங்க. இப்போ தேஜு கேட்குறாங்க, நேற்றுலேருந்து எங்கே போன, ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்லை, கால் பண்ணால் மெசேஜ் பண்ணாலும் நீ வந்துட்டு ரிப்ளை பண்ணுறதில்ல, என்னதான் ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நவீன் இருந்துட்டு, இந்த மாதிரி நேற்று ஒரு பேஷண்ட் வந்தாங்க, மண்டையில் அடிபட்டு, நான் அவங்களுக்கு வந்து தெரியாமல் ஓவர் டோசேஜ் கொடுத்துட்டேன் போல், அதனால் பேஷண்ட் வந்து கோமாக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நவீன் சொல்கிறாங்க. இதை தேஜு கேட்டதுமே ரொம்ப கோவத்தில் வந்து திட்டுறாங்க. நீ என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுதா? இது வந்து மெடிக்கல் க்ரைமு, இதனால் உன்னோட ஃப்யூச்சரே ஸ்பாயில் ஆயிரும், இதை பற்றி நீ யார்கிட்டயாவது சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் யார்கிட்டையுமே சொல்லலை, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் தேஜு அப்படின்றாங்க. இது எனக்கு புரியும்டா, மற்றவங்களுக்கு எப்படா தெரியும், சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அப்படியே கேன்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அர்ஜுனும் ரீனா வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஒரே ஹாப்பியாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இந்த மாதிரி நேற்று வந்து நான் அப்பா கிட்ட சாரி கேட்டுட்டேன், நாங்கள் ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசிட்டோம், இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. ரீனா அப்படியா சரி ஓகே அப்படின்ட்டுறாங்க. இப்போ ஆர்கே சார் வந்துட்டு நம்ம ரதி கிட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி நான் ரீனா கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு. இப்போ ரதி வந்துட்டு கோவப்படுறாங்க. எதுக்குங்க சார் சொன்னீங்க, நானே வந்து ரீனா வந்து கோவத்தில் நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நீ தான் என் பொண்ணுன்னு நான் யார் யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவள் என்னை பற்றி என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆர்கே சார் இருந்துட்டு, இல்லைம்மா அவளுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிற உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே சீனை முடிச்சுட்டு இந்த சைடு காமிக்கிறாங்க. நம்ம தேஜ் வந்துட்டு நவீனை வலுக்கட்டாயமாக எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ நவீன் வந்துட்டு நம்ம போய் உடனே ரதி மேம்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்றாங்க. அக்கா தேஜ் வந்துட்டு ரதி மேம்கிட்ட சொன்னால் என்ன நடக்கும்னு தெரியுமா உனக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேஷண்ட்டை பார்க்க போகிறாங்க. பேஷண்ட்டை போயிட்டு ரிப்போர்ட்ஸ்லாம் வாங்கி பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் அதே டோசேஜ் தான் மெயின்டைன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஆமான்னு சொல்லி நர்ஸும் சொல்கிறாங்க. இப்போ நர்ஸ் வந்து கேட்குறாங்க, இவங்க வந்து உன்னோட பேஷண்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நான் சும்மா ஜென்ரல் செக்கப்புக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நர்ஸும் சரி ஓகேங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. வெளியே வந்துட்டு உடனே நவீனா இங்கேருந்து வா போகலாம் அப்படின்னு சொல்லி நர்சிங் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது நவீன் வந்துட்டு வேண்டாம் தேஜு, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இது மாதிரிலாம் பண்ணாத, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் தேஜு வந்துட்டு வேலையை பாரு, எனக்கு என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நர்சிங் ஸ்டேஷன் போய் டேட்டா பேஸில் இருந்துட்டு ஏதோ டெலிட் பண்ணுறாங்க. ஆனால் என்ன டெலிட் பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் தெரியல. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா பாய் கேஸ். என்னோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.